வணக்கம், இது Rajapriyan Review. போட்டு இன்னைக்கு எபிசோட் ஃபுல்லாக சாண்ட்ரா ரோஸ்ட்டு தான் அப்படின்னு சொல்லிட்டு வந்திருக்கிற முதல் ப்ரொமோலே தெரிஞ்சிருச்சு. ஸோ ரெண்டாவது ப்ரமோ அதான் சொல்லுது. அடுத்து வரப்போகிற ப்ரொமோவும் சாண்ட்ரா ரோஸ்ட்டு தான். கூட சாண்ட்ராவை அடிக்கும்போது கூட இருந்ததுக்காக அமித்தையும் போட்டு புழக்க போகிறார் அப்படின்னு நினைக்கிறேன். இதில் இது ஒன்றும் உங்கள் வீடு கிடையாது, அவங்கெல்லாம் உங்கள் வீட்டுக்கு வந்த கெஸ்ட்டு கிடையாது அப்படின்லாம் சொல்லிட்டு அடிக்கிறாரு. சரியான சைகை தான் அது, வந்து சொல்லணும் தான். இதில் எங்கே தப்பு பண்ணுறாங்கன்னா, இவங்க டிஃபெண்ட் பண்ணுவாங்களா அழுவாங்களா அப்படின்னு சொல்லிட்டு அதுதான் நமக்கு டவுட்டாக இருந்தது. இப்போ வந்து டிஃபென்ஸ்க்கு பார்த்தீங்கன்னா அவங்க சொல்கிறது நான் ஒரு இஷ்யூ ஆக்கலையே அப்படின்றாங்க. ஏஞ்சி தான் உள்ள சத்தமாக இருக்குன்னு சொல்லிட்டு தொடர்ந்து கம்ப்ளைண்ட் பண்ணுங்க, ஏஞ்சி வெளியே போயிட்டீங்க படுக்கிறதுக்கு, அது இஷ்யூ ஆக்குனது தானே. இல்லை வந்து கேட்கும்போது நான் உங்களுக்காகலாம் வரல, எனக்கு வந்து உள்ளே இருக்க பிடிக்கல, நான் இதனால வந்தேன் நான் அப்படின்னு சொல்லியிருந்தா அது வேற. ஆனால் நீங்கள் அப்படி சொல்லியே, அது போன வாரம் பண்ணாங்க, அப்புறம் பண்ணாங்க, அப்புறம் பண்ணாங்க, தொடர்ந்து பண்ணிட்டு இருக்கிறாங்க, ஒன்றரை வாரமாக பண்ணிட்டு இருக்கிறாங்க. அப்போ அது வந்து இன்டென்ஷன் கிடையாதா அப்படின்னு சொல்லிட்டு நைட்டும் சொன்னாங்க, காலையிலையும் சொன்னாங்க. காலைல கானா வினோத்துக்கிட்டையும் சரி, சபரிக்கிட்டையும் சரி, நைட்டு கானா வினோத்துக்கிட்ட சொன்னாங்க, காலைல சபரிக்கிட்ட அப்படின்னு கேட்க வரும்போதெல்லாம் சொல்லிட்டு இருந்தேன். சுபிஷா கிட்ட கூட சொல்லிட்டு இருந்தாங்க, இது இன்டென்ஷன் கிடையாதா தொடர்ந்து பண்ணுறது அப்படின்லாம் சொல்லிட்டு. ஸோ அது நீங்கள் இஷ்யூ ஆக்குனதை தான் அர்த்தம். நீங்கள் வந்து கம்ப்ளைண்ட்டை வைக்காமல் இருந்திருந்தீங்கன்னா அது பிரச்சனையே கிடையாது, அது உங்கள் விருப்பம் அப்படின்னு சொல்லியிருக்கலாம். ஆனால் கம்ப்ளைண்ட்டை வச்சிருக்கிறீங்களே, இங்கே வந்து நான் இஷ்யூ ஆக்கலை அப்படின்னு சொன்னால் எப்படி ஏற்றுக்க முடியும்? ஸோ தொக்கா மாட்டிக்கிட்டாங்க. எப்படி டிஃபன் பண்ணாலும் அடிப்பார் போல இருக்கு. இந்த சனிக்கிழமை பஞ்சாயத்தில் பார்த்தீங்கன்னா கனி அவர்கள் ஜெயிச்சிட்டாங்க அப்படின்னு தான் சொல்லணும். ஸோ இப்போ வர்ற அப்டேட்ஸ்லாம் பார்த்தீங்கன்னா ரோஸ்ட் அப்படின்னு தான் வருது. ஆனால் சில பதிவுகள்லாம் பார்க்கும்போது கனி சாண்ட்ரா இஷ்யூவில் பார்த்தீங்கன்னா அந்த குழந்தை அந்த ரைம்ஸ் இஷ்யூ வந்தது இல்லை, நீங்கள் குழந்தைங்கள எமோஷ்னலாக வச்சு அடிக்காதீங்க அப்படின்னு சொல்லிட்டு சாண்ட்ரா சொல்ல, அதுக்கு நான் அப்படியெல்லாம் பண்ணல, அது அது மாதிரிலாம் பண்ணக்கூடிய ஆள் நான் கிடையாது, அப்படி நான் பண்ணால் நான் என்னையே காரி துப்பிப்பேன் அப்படின்லாம் சொன்னாங்க. என்ன பாட்டு என்ன பாட்டுலாம் கேட்க எனக்கு தெரியாது, நீங்கள் பாட்டு பண்ணுங்க அப்படின்னு சொல்லிட்டு சாண்ட்ரா அதோட பாட்டாங்க. அந்த லிஸ்ட்டை கொடுத்துருந்தாங்கன்னா அங்கேயே அவங்க அந்தர்பல்ட்டி அடிச்சிருப்பாங்க. ஆனால் இவங்க லிஸ்ட்டை கொடுக்கல. லிஸ்ட்டை கொடுக்கறதுக்கும் பெரிய சான்சஸ் கம்மி தான் நினைக்கிறேன். என்னால அவங்க காதை பொத்திக்கிறேன் அப்படின்னு சொல்லிட்டு ஃபுல் ஃபோக்கஸ் அங்கே. ஆனால் சைடில் இவங்க டிஸ்டர்ப் பண்ணுறது அப்பப்போ விழும், விழுந்தாலும் அதை ஞாபகம் வச்சு சொல்லியிருக்கலாம். ஆனால் அதை சொல்லலை, அது ஒரு தப்பு. இங்கே வந்து போட்டு ஆனால் இவங்க இன்டென்ஷன் இல்லை அப்படின்லாம் உருட்ட முடியாது, அது இன்டென்ஷன் தான் பண்ணாங்க. இது ஒரு கனியக்காக ஒயிட் வாஷ் பண்ணுறதுக்கு வேணால் வருவார் அப்படின்னு நினைக்கிறேன். அதில் அப்போ யாராவது இந்த மாதிரி பண் நீங்கள் ஒரு அம்மா தானே, உங்களுக்கு குழந்தைங்க இல்லையா அப்படின்லாம் சொல்லும்போது, அம்மா தான் எனக்கு இருக்கிறாங்க, நான் அப்படி பண்ண மாட்டேன், யாராவது அப்படி பண்ணால் நான் கேட்பேன் அப்படின்னு சொல்ல, அப்போ நீ நல்ல அம்மா, நான் கேவலமான அம்மாவா, என்ன அப்படி வில்லித்தனமாக சொல்கிறியா, நீ சாரி கேட்கணும் தலை, என்கிட்ட சாரி கேட்டே ஆகணும் அப்படின்லாம் சொல்லிட்டு இந்த ஆட்டிடியூடை எப்போ சார் கொஸ்டின் பண்ணுவீங்க? ஒவ்வொரு வாரம் ஃபுல்லாக அவங்க அழுதுட்டு இருந்தாங்க சாண்ட்ரா, அதுக்கு போட்டு அடிக்கணும். அவங்க வந்து இந்த மாதிரி பிரச்சனை பண்ணாங்க, மாற்றி பேசினாங்க, போட்டு அடிங்க. வார்த்தையை விட்டாங்க, போட்டு அடிங்க. திவ்யா இஷ்யூலையும் எல்லாத்தையும் அடிங்க, அது பிரச்சனையே கிடையாது. தலை இவங்க சாரி கேட்டே ஆகணும் அப்படின்னா யார் நீ சாரி கேட்க சொல்கிறதுக்கு? அவங்க எதுக்கு சாரி கேட்கணும்? ஒரு கண்டஸ்டன்ட் பார்த்து இன்னொரு கண்டஸ்டன்ட் நீ சாரி கேட்டே ஆகணும் அப்படின்னு சொல்கிற உரிமை யார் கொடுத்தது? இதில் இவங்க சொல்கிறாங்க கனி உனக்கு யாருங்க அந்த இடம் கொடுத்தது அப்படின்லாம் கேட்குறாங்க. இப்போ கனி சொன்ன மாதிரி ஆயிடுச்சுல்ல, இங்கே விஜய்ஸை மிரட்டினாங்கல்ல, கேட்க வைப்பேன் பாரு, மன்னிப்பு கேட்க கேட்க சொல்லுவாங்க, கேட்க வைப்பேன் அப்படின்லாம் சொல்லிட்டு போனாங்கல்ல. அதனால வந்து இதில் மன்னிப்பெல்லாம் இவர் கேட்க சொல்ல மாட்டார். அது விஜேஎஸ்கே கிடையாது அந்த உரிமை. அவர் வந்து நீங்கள் பண்ணது தப்பு, அவங்க அப்படி பண்ணலை அப்படின்னு வேணால் சொல்லலாம், அந்த ஸ்டாண்டு வேணால் எடுக்கலாம். மற்றபடி இல்லைன்னா சொல்ல முடியாது. நான் லிஸ்ட் ஆஃப் விஷயங்கள் இருக்குங்க. இப்போது இவர் தான் நான் வந்து சொன்னார், பார்வதி ரொம்ப மோசமாக கேம் ஆட்டிருக்கும்போது பார்வதி பிடிக்காது அப்படிங்கிறதுனால பார்வதி பாதிக்கப்படும் போது கூட நீங்கள் வந்து சப்போர்ட்டுக்கு வராமல் இருப்பீங்களா அப்படின்லாம் கேட்டார்ல. அதே தானே இப்போ சாண்ட்ரா வார்த்தையை விடுறாங்கன்னும் போது நீங்கள் சாண்ட்ராக்கு எதிராக இவங்க பண்ணுற திட்டமிட்டு பண்ணுற விஷயங்கள் கூட அது எல்லாமே கோ இன்சிடென்ட்ஸ் அப்படின்னு சொல்லிட்டு எஸ்கேப் ஆக முடியாது. அத்தனை சாங்குமே அது கோ இன்சிடென்ட்ஸ் கிடையாது. ஸோ அதனால் இங்கே நேம் கிளியர் வேணால் பண்ணலாம். இப்போ விஜயக்கா உள்ளே வருவாங்க, அவங்க தான் வந்து கிளியர் பண்ணுறதுக்கு ஒன்று பண்ண போகிறாங்க அப்படின்னு பார்த்தேன். ஏன்னா ஆதிரை எவிக்ட் ஆகுற மாதிரி இருக்குது. அப்போ அடுத்த ஆப்ஷன் பார்வதி கனி இவங்களுக்கு வரும். அப்போ கனி வந்து மேக்ஸிமம் அதை கிராப் பண்ணிக்கிறதுக்கு வாய்ப்பு இருக்குது. பார்வதி மேலோட்டமாக அம்மா இருக்கணும் அம்மா இருக்கணும்னு சொன்னாலும் பார்வதிக்கும் உள்ளுக்குள்ளே இருக்கும், டுவெண்ட்டி ஃபோர் ஹவர்ஸ் இருந்தால் வச்சு செஞ்சிருவாங்களோ அப்படின்னு சொல்லிட்டு கமருதுனும் அதை விரும்ப மாட்டார். அதனால அவர் ஓட்டு போட சொன்னால் அவர் கனிக்கு தான் போடுவார். ஸோ விஜய் அக்கா உள்ளே போவாங்க. வெளியவே பார்த்தீங்கன்னா விஜேஎஸ்க்கும் பெரிய முதலாளி அப்படின்னு சொல்லிட்டு பிக் பாஸ்க்கும் கிளாஸ் எடுத்துகிட்டு இருந்தாங்க. இது குரூப்பிசம் கிடையாது அப்படின்லாம் விட்டுட்டு இருந்தாங்க. ஸோ உள்ளே போய் உருட்டுவாங்க, ரெண்டு பேரும் அடித்து உருள போகிறாங்க அப்படின்னு பார்த்தா இப்போ விஜேஎஸ்ஸே வந்து கனிக்காக நின்றுக்கிறாரு இந்த விஷயத்தில் அப்படின்லாம் சொல்கிறாங்க. ஸோ அப்படி ஒன்று. இன்னொன்று கானா வினோத் வெர்சஸ் சாண்ட்ரா இந்த பஞ்சாயத்து வந்ததில்ல, அவர் வந்து கெஞ்சி கூப்பிட்றாரு, நீங்கள் வந்து போகல அப்படின்னு சொல்லிட்டு. ஏன்னா இவங்க வந்து நான் இஷ்யூ ஆக்கலன்னு சொல்கிறாங்கல்ல, இஷ்யூ ஆக்குனாங்க, அதுக்கு கேட்டால் ஓகே. ஆனால் சிலர் போடுற பதிவெல்லாம் பார்க்கும்போது ஒரிஜினலாக இல்லை சும்மா உள்ளே மிக்ஸ் பண்ணிட்டாங்களா அப்படிங்கிற மாதிரி தான் இருக்குது. அதில் காலை ஆட்டினாங்க, நக்கல் பண்ணுங்க நீங்கள் அப்படின்லாம் கேட்டதா தகவல் இருக்குது. அந்த அளவுக்கெல்லாம் போய் கேட்பாரா அப்படின்னு சொல்லிட்டு தெரியல. ஏன்னா இவங்க காலை ஆட்டினாங்க, அவர் கால் மேலே கால் போட்டு உட்காந்தாரு, அதுக்கான வீடியோ கட்டெலாம் அப்பயே வந்துச்சு. அப்புறம் எதுக்கு அதை போய் திரும்ப கேட்க போகிறாரு? ஆனால் இவங்க வார்த்தையை விட்டுட்டே இருந்தால் இவங்களா போய் மாட்டிங்கன்னா கேட்டு தான் ஆகணும். ஸோ பொழந்து தான் ஆகணும். இன்றைக்கி ஃபுல்லாக சாண்ட்ரா ரோஸ்ட், செவி ரோஸ்ட்டு அப்படின்னு சொல்கிறாங்க. அடுத்து எங்கே போவாங்க? அமித் தான் வந்து ஆறுதல் சொல்ல வரணும். இதில் அமித்தையும் போட்டு அடிச்சிட்டாருன்னா அவங்களுக்கு போகிறதுக்கே வழியே இல்லையே, இடமே இல்லையே. திவ்யாவும் அந்த டீமில் போய் ஐக்கியமாயிட்டாங்க. இப்போ தனியாக தான் இருப்பாங்க. மறுபடியும் கதவு கிட்ட போயிட்டு உட்காந்துக்க போகிறாங்க. என்ன சொல்கிறது தெரியல. அப்படியே அந்த ஷர்ட்டை மட்டும் கொஞ்சம் பிடிங்கிடுங்க சார். நீங்கள் ரோஸ்ட் பண்ணுங்க, அடிங்க, என்ன வேணால் பண்ணுங்க, அந்த ஷர்ட்டை தயவுசெய்து பிடிங்கிடுங்க. அந்த ஷர்ட் வெளியே வந்தாலே அவங்க வேற மாதிரி ஆயிடுவாங்க அப்படின்னு சொல்லிட்டு தான் நினைக்கிறேன். இந்த சம்பவங்களை நீங்கள் எப்படி பார்க்குறீங்க, உங்கள் கருத்துக்கள் என்ன அப்படிங்கிறத கமெண்ட் பண்ணுங்க. மீண்டும் அடுத்த வீடியோவில் சந்திக்கலாம். நன்றி, வணக்கம்.